தமிழ்நாடு அமைச்சர் PTR Palanivelrajan அவர் பேசினது குறித்து Indian Express பத்திரிகை ஒரு பக்கத்துக்கு மிக டீட்டெயிலான ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இதை நேரடியான கட்டுரைன்னு சொல்ல முடியாது. திரு PTRோட யாரெல்லாம் உரையாடினாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நெத்தி அடி பதில அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் கொடுத்திருக்காரு. இந்த கட்டுரை தான் இன்னைக்கு வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய விவாதமா மாறி இருக்கு. Indian Express வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பக்க கட்டுரையை மையமாக வச்சு சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல மிகப்பெரிய விவாதம் வட இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரியான கட்டுரைகளும் இது மாதிரியான கருத்துக்களும் வட இந்தியால வந்துடவே கூடாது அப்படின்னு மோடி அமித்ஷா மாதிரியான ஆட்கள் பயந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த கட்டுரை மிக முக்கியமான ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கட்டுரையில என்ன இருக்கு, இது குறித்து வட இந்தியாவில என்ன விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் மோடி அரசாங்கம் இந்த கட்டுரை கண்டு இவ்வளவு தூரம் பயப்படுறாங்க? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். PTR Palanivelrajan அப்படின்னு வார்த்தையை சொன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபயர். அதுவும் குறிப்பா வட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா PTR அவர்கள் பேசினாலே இல்லை அவர் ஏதாவது கட்டுரை எழுதினாலே போதும் வட இந்தியாவில் நெருப்பாக பத்திக்கிட்டு எரியுது. இது குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். கடந்த வாரம் அவர் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதின கட்டுரையை மையமாக வைத்து இப்போ திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நேத்தைக்கு Indian Express ஒரு பக்கம் முழுக்க PTRக்காக ஒதுக்கி அவர் வந்து ஐடியா எக்ஸ்சேஞ்சில் என்னென்னலாம் பேசினாரு, அதில் குறிப்பாக வட இந்திய மோடி அரசாங்கத்தினுடைய மைய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக வந்து கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. இது வந்து கட்டுரை கிடையாது. நிறைய பேர் உட்கார்ந்து PTR அவர்களை அந்த ஐடியா எக்ஸ்சேஞ்சில் கேட்ட கேள்விகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல முக்கியமான கேள்விகளும் பதில்களையும் ரொம்ப அழகா தொகுத்திருக்காங்க. இந்த தொகுப்புல PTR கொடுத்திருக்கக்கூடிய பதில்களை படிச்சு பார்த்து வட இந்தியாவில் ஒரே பதட்டமா இருக்கு. அவங்களுக்கு இவ்வளவு டெக்னிக்கலாக, இவ்வளவு தியரட்டிக்கலாக, இவ்வளவு தூரம் இந்தியன் எக்கானமியை ப்ரொக்ரெசிவா நோக்கி கொண்டு போறதுக்கான ஐடியாக்கள் இவ்வளவு இருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்க்கறாங்க. முதல்ல அந்த கட்டுரையில என்ன இருக்கு அப்படிங்கிற சாரத்தை நம்ம பார்ப்போம். இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தும் போது ஏன் தமிழ்நாடு மாநிலம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸா இருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் சில உரையாடல் வரும்போது வெளிப்படையாகவே PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து 2020 நியூ எஜுகேஷன் பாலிசியை மையமாக வச்சு நடக்கக்கூடிய டிஸ்கஷன் கிடையாது. இது 1968 கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய மாடிஃபைடு வெர்ஷன்ஸ்ல வந்து நீங்க வேற வேற மாதிரி பண்ணிருக்கீங்க. அதுல பல அமெண்ட்மெண்ட் நடந்திருக்கு. 1986, 92, இப்போ 2020. இது எல்லாத்தையுமே நாங்கள் எதிர்த்திருக்கோம் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக சொல்றாரு. ஏதோ பாஜக அரசாங்கத்தை நம்ம 2020 கொண்டு வரக்கூடிய மொழி கொள்கையோ இல்லை புதிய கல்விக் கொள்கையோ மட்டும் நம்ம எதிர்க்கல. 1968 இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை இந்த காங்கிரஸ் அரசாங்கத்தாலேயே கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வரும்போதே மும்மொழி கொள்கை அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த மும்மொழி கொள்கை அன்னைக்கு எப்படியெல்லாம் சூட்டபுளா நடைமுறைப்படுத்த முடியல அப்படிங்கிறது குறித்து விரிவாகவே அவர் பேசியிருக்காரு. 1986 வரைக்கும் டெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. 16 ஆண்டுகள் அன்னைக்கு கொண்டு வந்த மும்மொழி கொள்கையை வந்து அடாப்டே பண்ண முடியல வட இந்தியாவில் எல்லாத்தையும். அது ஃபெயிலியர் மாடலா போயிடுச்சு. மும்மொழி கொள்கைங்கிற பாலிசியே வட இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறத அடிச்சு ஆணித்தரமாக பேசியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமா அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் நீங்க மும்மொழி கொள்கையை வந்து ஏற்கனவே இவங்க முயற்சி பண்ணி அது டீச்சர்ஸே இல்லை, அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே உருவாக்க முடியல, அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கே எப்படி வராமல் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே சொல்றாரு. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க மும்மொழி கொள்கை அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க, பாலிசியாவே அது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. பாலிசியா தப்பு அப்படிங்கிறத தாண்டி உங்களால் இது ஒருபோது இம்ப்ளிமெண்டே பண்ண முடியாது, அதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை, கடந்த கால வரலாறு எடுத்து பாருங்க அப்படின்னு எல்லா விதமான ஆதாரத்தையும் அவர் கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் வெளிப்படையாவே என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு மாதிரியான ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட்னுடைய எஜுகேஷன் ஸ்ட்ரக்சரை நீங்க பார்க்கணும், அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்க. இப்ப இந்தியாவிலேயே அதிகமான ஜிஆர்இன்னு சொல்லக்கூடிய உயர்கல்வியில சேரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப பேட்டன்ட் ரைட் வாங்குறாங்க, மிகப்பெரிய ஆய்வுகளை பண்ணி பேட்டன் ரைட் வாங்குறாங்க அப்படின்னா அதிகப்படியான பேட்டன் ரைட் எங்க வாங்கப்படுது அப்படின்னா தமிழ்நாட்டில் வாங்கப்படுது. ஸோ அப்போ ஒரு ஆய்வாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, பிரைமரி எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, இது எல்லா பேட்டர்னுமே தமிழ்நாடு சக்சசிவாக இருக்கு. ஏன்னா இது அந்த காலத்திலிருந்தே இருக்கு. 1920 தமிழ்நாட்டில், அன்னைக்கு தமிழ்நாடு கிடையாது, தென்னிந்தியா, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் மெட்ராஸ் பிரசிடென்சில எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷனுக்கான புதிய சட்டங்கள் வந்து நீதி கட்சி 19,000க்கும் அதிகமான எலிமெண்டரி ஸ்கூல்ஸை வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து சவுத் இந்தியாவில் உருவாக்கிட்டாங்க. உருவாக்குறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் முதலாக மதிய உணவு திட்டத்தை துவக்கத்தில் கொண்டு வந்ததே அவங்க தான். அதை நடைமுறைப்படுத்த முடியாம கைவிட்டாங்க. பிற்பாடு வந்து காமராஜர் காலத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிறது வேற கதை. ஆனா அதுக்கான அட்டம்ப்டை பண்ணி அதை முயற்சி பண்ணது நீதி கட்சி. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில இந்தியாவில் கல்விக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது 1920லேயே தமிழ்நாட்டில் துவங்கிருச்சு. அதை ஒரு மாடலாக தான் PTR சொல்றாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்கள், 1.8 கோடி மாணவர்கள் 2 மொழி கொள்கையில தமிழ்நாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அரசு ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க, பிரைவேட் ஸ்கூல்ஸ்லையும் படிக்கிறாங்க. அவங்க இங்கிலீஷ் படிக்கிறாங்க, தமிழ் படிக்கிறாங்க, தமிழை தாய்மொழியாக கொண்டு படிக்கிறாங்க, வேற தாய்மொழி இருக்கவங்க அதையும் படிக்கிறாங்க. ஸோ அப்போ இருமொழி கொள்கையை படிக்கக்கூடிய மாணவர்கள் 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நீங்க வந்து மும்மொழி கொள்கைன்னு வரும்போது ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வரக்கூடிய பல பேர்த்துக்கு வந்து இது சிக்கலா மாறும். ஏன் அப்படின்னா இந்தியாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெவலப்பிங் நேஷன் தான். காலனைஸ் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி எஜுகேஷனில் முன்னேறிட்டு வந்துட்டே இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய கல்வித்துறையில ஹையர் எஜுகேஷனுக்கு போறவங்க வெறும் 25% தான். அதே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டா வந்து மத்திய அரசாங்கங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் அதை 50 நோக்கி நகர்த்தனெல்லாம் பேசுறாங்க. ஆனா தமிழ்நாடு 10 வருஷத்துக்கு முன்னாடியே 50% தாண்டி ரீச் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் பல 10 ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சாதிக்க நினைத்ததை 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு சாதிச்சதுங்கிறத அவர் சொல்றாரு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய கல்வி கட்டமைப்பு. 1920 கொண்டு வரப்பட்ட எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் ஆக்ட் 1920 பத்தி ரொம்ப தெளிவாக அவர் பேசியிருக்காரு. அதுல இருந்து நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி அவர் பேசுறாரு. இது மட்டும் இல்லாம அவர் வெளிப்படையா என்ன சேலஞ்ச் பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் கேவி ஸ்கூல்ஸ் இருக்கு, அதாவது கேந்திரிய வித்யாலயா இருக்கு. இதுல 109 ஹிந்தி டீச்சர் இருக்காங்க, 53 சான்ஸ்கிரிட் டீச்சர் இருக்காங்க, ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லை அப்படின்னு ஆதாரத்தை அவர் சொல்றாரு. இப்ப நமக்கு இயல்பா வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க மும்மொழி கொள்கைங்கிறீங்க, ஹிந்தியை படிக்கணுங்கிறீங்க, சமஸ்கிருதத்தை கத்துக்கணுங்கிறீங்க, இது எல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்கள்கிட்ட ஹிந்தி டீச்சர் இருக்கா? தமிழ்நாடு முழுக்க வந்து ஹிந்தி பாடத்தை நடத்துறதுக்கு. அப்போ நீங்கள் வட இந்தியாவிலேருந்து ஹிந்தி டீச்சரை கொண்டு வருவீங்களா? ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் ஏன் தமிழ் இல்லை? ஹிந்திக்கு 109 பேர்த்த நீங்கள் டீச்சர் வச்சிருக்கீங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு 53 பேர் வச்சிருக்காங்க. சான்ஸ்கிரிட்டுக்கு எதுக்கே முதல்ல டீச்சர்? சான்ஸ்கிரிட்டை படிச்சுட்டு என்ன பண்ண போறான் அவன்? சான்ஸ்கிரிட்டை படிச்சுட்டு நான் எவன் கூட போய் பேச போறேன்? ஆனால் அதுக்கு 53 டீச்சரை ஒதுக்கி அதுக்கு நீங்க வந்து பாடத்திட்டத்தை வச்சு அதை நீங்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க தமிழை கற்றுக் கொடுக்காதனுடைய நோக்கம் என்ன? இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்த சொல்ல வேண்டியது வருது. என்ன அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் இந்த மோடி அரசாங்கம் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு 2345 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 160 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. வரி கொடுக்குற முழுக்க முழுக்க தென்னிந்தியாவிலிருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கான். நீ எல்லா பணத்தையும் வாங்கி சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்றீங்க. 18 யூனிவர்சிட்டி வச்சிருக்கீங்க சான்ஸ்கிரிட்டுக்கு. சான்ஸ்கிரிட்டை கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல சொல்லி தர்றீங்க, அதுக்கு வாத்தியாரை ஒதுக்குறீங்க, சம்பளம் கொடுக்குறீங்க. கிட்டத்தட்ட 63க்கு அதிகமான சென்ட்ரல் ஸ்கீம்ஸை கொண்டு வர்றீங்க. ஆயிரக்கணக்கான ஆர்ட்ஸ் காலேஜில் சான்ஸ்கிரிட்டுக்கு தனி டிபார்ட்மெண்ட் உருவாக்கி ஃபண்டு பண்றீங்க. ஆனா தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கு, ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டா இருக்கு, அதுக்கு ஒழுங்கா பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இத்தனை லட்சம் கோடியை வரியாக கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நீங்க மொழியை வளர்க்கறதுக்கு ஒரு 1000 கோடி கூட ஒதுக்கலை அப்படிங்கிறது தான் அபத்தமான நிலைமையா இருக்கு. ஆனா நீங்க உங்களுடைய சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு, உங்களுடைய இந்தியை வளர்க்கறதுக்கு பல்லாயிரம் கோடிகளை ஒதுக்கி நீங்க வளர்த்துக்கிறீங்க. இப்ப இங்க PTR வைக்கக்கூடிய வாதம் இந்த கட்டுரையில் என்ன அப்படின்னா, நீங்க ஏன் கேவி ஸ்கூல்ஸ்ல தமிழ் டீச்சரே இல்லை, அதுக்கு பதில் சொல்லுங்க. நியாயமான கேள்வி அவர் கேட்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா, இந்த தட்சின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கு. இது 1920களில் இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட அமைப்பு. தமிழ்நாட்டில் 2 அமைப்பு இருக்கு. இந்த தட்சின் பாரத்தினுடைய பிரான்ச் ஒன்று சென்னையில் இருக்கு, இன்னொன்று திருச்சியில் இருக்கு. இது இல்லாம மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலயும் இருக்கு. யார் யாருக்கு ஹிந்தி வேணுமோ அவன் போய் கத்துக்கிட்டு போறான். நான் பாடத்திட்டத்தில் வச்சு பசங்களுக்கு மும்மொழி சொல்லி கொடுத்து நீ பரீட்சையில பாஸ் பண்ணணும்னு நான் நிர்பந்தம் பண்ண முடியாது. அவன் தமிழை படிக்கணும், ஏன்னா தாய்மொழி. அது இல்லாமல் கரியர் லாங்குவேஜாக அவன் வந்து ஒரு இங்கிலீஷை படிச்சுக்கணும், சர்வதேசம் முழுக்க அவன் டிராவல் பண்ணணும், அதுக்காக இங்கிலீஷ் இருக்கு. இது இல்லாமல் மேக்ஸு, சயின்ஸு, சோசியல்னு அவனுக்கு பாடத்திட்டமே நிறையா இருக்குது. இதில் இன்னொரு மொழியை கொண்டு வந்து சம்பந்தமே இல்லாத அவன் காதுலயே கேட்காத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவனை திணிக்க முடியாது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்றாரு. இது உண்மையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக வரக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அப்படிங்கிறது வந்து டேட்டாஸோட வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது மாதிரி மாநில அரசாங்கங்களின் கட்டுப்பாட்டு இருக்க வேண்டிய கல்வியை மத்திய அரசாங்கம் டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு நீங்க எல்லாத்தையும் டைரக்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு அத்தாரிட்டேரியன் மனநிலை. முழுக்க முழுக்க இது அத்தாரிட்டேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். நீங்க அதிகார வர்க்கம் அதிகாரத்தன்மையோடு எந்த விதமான ஜனநாயகத்தையுமே ஃபாலோ பண்ணாம, கூட்டாட்சி தத்துவம் ஃபாலோ பண்ணாம ஆன்டி ஃபெடரலா நீங்க செயல்படுறீங்க அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்றாரு. அதுக்கு பல எக்ஸாம்பிள் அவர் சொல்றாரு. நீங்க வந்து பிரதமருடைய போட்டோ வைக்கலனா, பிரதமருடைய பேரை வைக்கல அப்படின்னா நீங்க வந்து ரேஷன்ல அரிசி போடுறதுக்கு மறுக்கிறீங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ப்ரோக்ராமுகளுக்கு சான்ஸ்கிரிட்ல ஹிந்திலையும் பேர் வைக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, 3 சட்டத்தை கொண்டு வந்தீங்க. ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்ட், இது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றுனீங்க. இது எல்லாத்தையும் எதுக்காக சமஸ்கிருதத்தில் பேர் வச்சீங்க? இப்போ சமஸ்கிருதத்தில் பேர் வச்சதுனால எனக்கு சமஸ்கிருத மொழி தெரியாது, எனக்கு ஹிந்தி மொழி தெரியாது, நான் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒரு தமிழா, தமிழ் தெரியும், தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் இருக்குது, நான் இங்கிலீஷை கற்றுக்கிறேன். என்னால் அந்த சட்டத்தோட பேரையே ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல. இப்போ என் மொழியில் நீ ஏன் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி தரல? இல்லை குறைஞ்சபட்சம் ஏன் இங்கிலீஷில் ஒரு கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜில் ஏன் டிரான்ஸ்லேட் பண்ணலை? இது எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு அத்தாரிட்டேட்டிவாக செயல்படுறீங்க அப்படின்னு PTR சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அவர் வெளிப்படையாக சொல்றார், இது அத்தாரிட்டேட்டிவ் மனநிலை, அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஃபெடரலிசமாக இருக்கு. ஸோ அப்போ சான்ஸ்கிரிட் ஹிந்தியில் நீங்கள் வந்து ப்ரோக்ராம்ஸ்க்கு பேர் வைக்கிறீங்க, சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் வைக்கிறீங்க. இது எல்லாத்த விட கொடுமை என்ன அப்படின்னா, central scheme central scheme central schema, Modi photo ஒட்டணுமா, பிரதமர் வீடு கட்டு திட்டமா. ஆனால் அதில் 60% காசு கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும். நியாயப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பணத்தை இந்த வீடு கட்டுற திட்டத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் பல மத்திய அரசாங்கத்தோட திட்டத்துக்கு செலவு பண்ணது யார் அப்படின்னா மாநில அரசாங்கமாக இருக்கும். நியாயப்படி பார்த்தா அது ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய வீடுன்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து மோடி கொடுக்குற வீடுன்னு சொல்லணும். அது பிரதமர் வீடு கிடையாது, சீஃப் மினிஸ்டர் வீடு. ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பணத்தை வந்து மாநில அரசாங்க நிதியிலிருந்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு மத்திய அரசாங்கம் செய்ததா சொல்லி ஒரு ப்ரொபகேண்டா பண்றீங்க. இதே ஒரு விதமான எலெக்ஷன் யுக்தி தான். மாநிலத்தில் எல்லாத்தையும் மாநில கட்சிகளை அழிச்சிட்டு மத்திய கட்சிகளை மட்டும் வைக்கிறதுக்காகவே சென்ட்ரல் ஸ்கீமை நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் வேற வேற ரூட்ல குறியீடுகளாக PTR வந்து வெளிப்படையாகவே சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் 1930 1960களில் எவ்வளோ பெரிய ஹிந்தி அஜிடேஷன் வந்துச்சு, எவ்வளவு மக்கள் தமிழர்கள் வந்து தியாகம் பண்ணி ஹிந்தி வந்து திணிக்கக்கூடாது அப்படிங்கிற போராட்டத்தை பண்ணுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக சொல்றாரு. இந்தியா முழுக்க ஒரு நிர்வாகம், ஒற்றை நிர்வாகத்தன்மையை உருவாக்குவதும், அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தனித்தன்மையான ஐடென்டிட்டி வந்து அழிக்கிறதும், ஒரு ஹோமோஜீனியஸான விஷயத்தை உருவாக்கி டைவர்சிட்டியை காலி பண்றதும் ஆபத்து அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்றாரு. நீங்க வந்து 2000 கோடி தரமாட்டேன்னு நீங்க மிரட்டுறீங்க, நீங்க 10,000 கோடியை தரலாம் பரவாயில்ல, நாங்கள் ஹிந்தியை படிக்க முடியாது, நீங்க ஹிந்தி திணிப்பை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லிருச்சு. அதை PTR வந்து என்டோர்ஸ் பண்றாரு. இப்போ அதே சமயத்தில் இதையும் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னா திட்டத்தெல்லாம் உங்க கையில வச்சுக்கிறீங்க, அதாவது பவர் முழுக்கும் கையில வச்சுக்கிறீங்க, ஃபிஸ்கல் கண்ட்ரோல், பணத்தை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு நீங்க நகர்றீங்க, ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனையும் உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றீங்க, எல்லாத்தையும் உங்க கண்ட்ரோலில் நீங்க வச்சிருக்கீங்க. இது எப்படி சாத்தியம்? இது எல்லாத்தையும் உங்க கையில வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமா எல்லா மாநிலத்திலையும் நீங்க வந்து நெருக்கடி கொடுக்குறீங்க. இதுல குறிப்பா PTR வந்து டீலிமிட்டேஷனை பத்தி கேள்வி கேட்கறாங்க. ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாகுதோ அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது தானே ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி. பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியினுடைய பேஸே ரெப்ரசன்டேட்டிவ் தான். மக்கள் அதிகமாகும் போது அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அதிகமாக்குறது தான் நல்லது. அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை சைனாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற நாடுகள் இப்படி தானே இருக்கு, நீங்க மட்டும் ஏன் வந்து இதில் வந்து முரண்பாடாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி முன்வைக்கும் போது, எஸ் ரைட், ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி தான். மக்கள் அதிகமாகும் போது அதுக்கேற்ற மாதிரியான பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது நியாயம்தான். பட் ஆனால் ஒரு அரசாங்கம் அதிகாரத்தை தன் கையில் வச்சுக்கிட்டு பண நிர்வாகத்தை மொத்தத்தையும் கையில் வச்சுக்கிட்டு, பாலிசி மேக்கிங்கை மொத்தத்தையும் கையில் வச்சுட்டு, ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனை மொத்தத்தையும் கையில் வச்சுட்டு, இப்போ நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸியை நீங்கள் வந்து இம்பேலன்ஸாக எக்ஸிக்யூட் பண்ணுறது எந்த வகையில் நியாயங்கிறத தான் கேள்வி கேட்கிறாரு. இது இல்லாமல் அவர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. எந்த ரீஜனல்ல அதிகமான மக்கள் தொகை இருக்கோ அந்த இடத்துல தான் அதிகமான பணமே உருவாக்கப்படும், ரெவன்யூ அதிகமாக வரும் கவர்மெண்ட்டுக்கு. குறிப்பாக இவங்க எப்போ பாரு சைனா, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா, சிங்கப்பூர் பல நாடுகளை சொல்றாங்க இல்லையா, அந்த நாடுகள்லயே எங்க திக் பாப்புலேஷன் இருக்கோ அந்த திக் பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல தான் ரெவன்யூ அதிகமாக வரும். அந்த அதிகமாக வரக்கூடிய ரெவன்யூ தான் அரசாங்கம் பயன்படுத்த போகுது. இங்க வெளிப்படையான கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் இது அப்படியே தலைகீழா இருக்கு. எங்க மக்கள் தொகை குறைவா இருக்கோ அங்க அதிகமாக ரெவன்யூ வருது. ஸோ அப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் வெளிப்படையாகவே சொல்றாரு, புவராக ஏழ்மையாக இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளில் தான் அதிகமான மக்கள் தொகை இருக்கு, இந்த இம்பேலன்ஸை முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம ரொம்ப ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்காலேயோ இல்லை சைனாலேயோ, சைனாவில் கடல் சார்ந்த பகுதிகளில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருளாதார வளர்ச்சி நடந்துகிட்டே இருக்குது, ரெவன்யூ வந்துகிட்டே இருக்குது, அரசாங்கத்துக்கு வரிகளாக குவிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து அதிகமான வரி வரும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான ஒப்ப. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை குறைவு, இங்கே தான் அதிகமான ரெவன்யூ வந்துகிட்டு இருக்கு. வட இந்திய மாநிலங்களில் அதிக மக்கள் தொகை இருக்காங்க, ஆனால் பயங்கர ஏழ்மையா இருக்கு. இப்போ இந்த இம்பேலன்ஸை நீங்க எப்படி சரி பண்ண போறீங்க, இதுக்கு என்ன டெக்னிக்காலிட்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத தான் வெளிப்படையாகவே PTR கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுத்தமா முரண்பாடாவே தெரியலையா அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வியுமாவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம PTR வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வாதம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து எந்தெந்த, அதாவது வெல் ஆஃபா நல்லா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி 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 நீங்க சுரண்டிக்கிட்டே இருக்கீங்களே, வாங்கி வாங்கி வட இந்தியாவுக்கு செலவு பண்ணிட்டே இருக்கீங்களே, இதுல ஏதாவது முன்னேற்றங்கள் நடந்திருக்கா அப்படின்னா ஒரு முன்னேற்றம் நடக்கல அப்படிங்கிறாரு. 2014 இப்ப தமிழ்நாட்டுக்கு நீங்க 100 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசுக்கு நீங்க வந்து 290 ரூபா கொடுத்தீங்க. இப்ப 2024 தமிழ்நாட்டுக்கு நீங்க 100 ரூபா கொடுத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசுக்கு 430 ரூபா கொடுக்குறீங்க. இந்த 10 வருஷத்துல இது குறைஞ்சிருக்கா? குறையல. அப்ப எக்கச்சக்கமான பணத்தை தமிழ்நாட்டிலிருந்து பறிச்சு கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்கீங்க. சரி, ரைட்டு. உத்தரப்பிரதேசத்தினுடைய வளர்ச்சி இருக்கா? ரிசல்ட் வந்திருக்கா? பெர் கேபிட்டா அதிகமா இருக்கான்னா அதுவும் இல்லை. 2014 43% இருந்த உத்தரப்பிரதேசனுடைய பெர் கேபிட்டா இப்போ 32% குறைஞ்சிருக்கு. என்ன ஆச்சு? மக்கள் தொகை கூட்டிக்கிட்டே போகுது, இங்கிருந்து பணத்தை நீங்கள் கொண்டு போய் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, முதலீடாக மாறல, உற்பத்தியாக மாறல, பெர் கேபிட்டா வளரவே இல்லை, பெர் கேபிட்டா சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ ரிசல்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக டேட்டாவோட PTR எடுத்து வைக்கிறார். இதெல்லாம் பார்த்து தான் மோடி அரசாங்கம் பயந்து கிடக்குறான். என்னையா இப்படி ஆதாரமாக பேசுகிறாங்க? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள், வக்கீல்கள், ஜேர்னலிஸ்டுகள் இதெல்லாம் படித்து பார்த்து ரொம்ப பதறாங்க. உண்மையிலேயே மோடி அரசாங்கத்தினுடைய நிதி நிர்வாகம் அப்படிங்கிறது மிக மோசமான சீர்கேடை தான் உருவாக்கியிருக்கு. நிர்மலா சீதாராமனுக்கு நிதி குறித்து எந்த விதமான நாலேஜ் இல்லையா இப்படிங்கிற பல கேள்விகள் இந்த கட்டுரையை மையமாக வைத்து பல விவாதங்களை கிரியேட் பண்ணிருச்சு. இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான ஒரு வாதத்தை வந்து PTR முன்வைக்கிறார். அதுல அவர் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்தெந்த மாநிலமெல்லாம் ரொம்ப ப்ரொக்ரெசிவாக இருக்கோ, ப்ரொக்ரெசிவ் இன் the sense கல்வியில் உயர்ந்திருக்காங்க, வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, அந்த நகரமும் அந்த மாநிலமும் சேஃப்டி அடைஞ்சிருக்காங்க, இது எல்லாமே ஒரு மாநிலத்தை அதிகமாக இருக்கும்போது அங்கே வந்து டெமோக்ரஸி அதிகமாக இருக்குது, எக்கானமி அதிகமாக இருக்குது, எல்லாமே ஒரு பரந்துபட்ட இருக்கும்போது அந்த மக்களுக்கு ஜனநாயக உரிமை அதிகமாக கொடுக்கப்படணுமா இல்லையா? ஆனால் இங்கே ஜனநாயக உரிமை குறைக்கப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப தியரட்டிக்கலாக அழகாக சொல்றாரு. அதாவது எந்த மாநிலம் வளருதோ, ஒரு மாநிலம் கல்வி கற்கும் போது அந்த மாநிலத்துக்கு அறிவை புகட்டும் போது அந்த மாநிலத்தினுடைய சிந்தனை ப்ரொக்ரெசிவாக இருக்கும், அவங்களுடைய டெமோக்ரஸி லெவல் கூடும், அவங்களுடைய எக்கானமி லெவல் கூடும், அவங்களுடைய பர்ச்சேசிங் பவர் கூடும், லைஃப் ஸ்டாண்டர்ட், லிவிங் ஸ்டாண்டர்டு கூடும். ஸோ இது எல்லாமே அதிகமாகுது பார்த்தீங்களா? இந்த ப்ரொக்ரெசிவ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பவர் அதிகமாக கொடுக்கப்படணுமா இல்லையா? ஆனால் நீங்கள் ஏன் பவரை குறைக்கிறீங்க? தென்னிந்தியாவை மாதிரியான மாநிலங்களுடைய பவரை ஒட்டுமொத்தமாக நீங்கள் காலி பண்ணுறீங்க. அப்போ ப்ரொக்ரெசிவாக இருக்கக்கூடிய ஒரு மாநில மக்களையும் அந்த மாநிலத்தையும் செல்ஃப் டிட்டர்மினேஷனாக ஒரு சுயசார்புள்ள அரசாக நடத்துறதுக்கான அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் அதை குறைக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான மாநிலங்கள் கஷ்டப்பட்டு பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக வளர்ந்து வரக்கூடிய மாநிலங்களுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா தான் செய்யணுமே தவிர அந்த மாநிலத்தினுடைய அடிப்படையை பிடுங்கக்கூடாது. அவங்களுடைய நியாயமான பிரதிநிதித்துவத்தை காலி பண்றீங்க. இப்ப எந்த மாநிலம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அந்த மாநிலத்திலிருந்து அதிகமான எம்பி வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகணும். அப்பதான் ஒட்டுமொத்த இந்தியாவை எப்படி வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்தலான்னு உருவாக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு நல்லா வளர்ந்துருக்கு, PTR Palanivelrajan தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரியான அமைச்சர் இருக்கார் அப்படின்னா PTR மாதிரியான பல பேர்த்த தமிழ்நாட்டிலிருந்து எம்பியா எக்ஸ்ட்ரா செலக்ட் பண்ணி நீங்க பார்லிமெண்ட்ல கொண்டு போய் எல்லா மாநிலத்தையும் ஒன்றா இணைச்சு இன்னும் நல்லா வளர்ச்சியை நோக்கி நகர்த்தணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, நீங்க வந்து எவ்வளோ ப்ரொக்ரெசிவாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட எவ்வளோ கல்வி கட்டமைப்பு இருந்தாலும் சரி, உங்க மாநில கல்வியில சிறந்திருந்தாலும் சரி, நீங்க எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, மக்கள் தொகை இல்லாதனால உங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் குறைக்கிறது அப்படிங்கிறது டெமோக்ரஸியினுடைய தியரியிலேயே சிக்கல் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா PTR Palanivelrajan வந்து அடிச்சு பேசியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டா இருக்கு. இது வரைக்கும் யாருமே இந்த கான்செப்டை வந்து பெருசா பேசல. எந்தெந்த சமூகம் அது வந்து ப்ரொக்ரெசிவா நகர்ந்திருக்கோ, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக எல்லா விஷயத்திலையும் முன்னகர்ந்திருக்கோ, அந்த சமூகம் ஜனநாயகத்தில் அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டை PTR ஒரு மிகப்பெரிய ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்கார். இதெல்லாம் பார்த்து தான் வட இந்தியா பயப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த டீலிமிட்டேஷன் வந்தப்ப தென்னிந்திய மாநிலங்கள் இருக்கக்கூடிய, குறிப்பாக தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருடைய மகனே பேசினார், நீங்க வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி பதவியை கூட்டுவோம் அப்படிங்க குறைப்போங்கிறீங்களே, பணம் அதிகமாக கொடுக்குறோம்ல நாங்க, அதன் அடிப்படையில் எம்பி தொகுதி எங்களுக்கு அதிகமாக கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? பணத்தை நாங்கள் அதிகமாக கொடுக்குறோம், எக்கச்சக்கமான வரி கொடுக்குறோம், அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு எம்பி பதவியும் சேர்த்து கொடுங்க, நாங்கள் தான் ப்ரொக்ரெசிவாக இருக்கோம் இல்லையா? அதை அவரே வெளிப்படையாக கேட்டார். அப்போது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிகப்படுத்தணும்னா தென்னிந்திய மாநிலங்களுக்கு அதிகமான எம்பி பதவியை கொடுக்கணும் அப்படிங்கிறத தியரிட்டிக்கலாக அவர் வந்து விளக்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வந்து மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களுடைய முதலீடுகளை ஈர்த்தது அப்படிங்கிறது சப்சிடிஸ் எல்லாம் கொடுத்து மட்டும் கிடையாது. சப்சிடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான், அதாவது மானியங்கள் கொடுக்கறது ரொம்ப குறைவு தான். உண்மையிலேயே வெளிநாட்டு முதலீடுகள் இங்கே வர்றதுக்கான காரணம்னா அதில் வந்து லாங் டேர்ம் வயபிலிட்டி இருக்குது, கனெக்டிவிட்டி இருக்குது, இது மட்டும் இல்லாமல் டேலண்ட் அண்ட் ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, குவாலிட்டி ஆஃப் லைஃப் இங்கே இருக்குது அப்படிங்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு சர்வதேசத்துலேருந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்காரன் ஒரு 10,000 கோடியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை உருவாக்க விரும்புகிறான், BMW வர்றான், ஒரு ஐஃபோன் கம்பெனிக்காரன் இங்கே வர்றான், ஃபாக்ஸ்கான் இங்கே வர்றான் அப்படின்னா ஏதோ தமிழ்நாடு அரசாங்கம் சப்சிடி கொடுக்கறதுனால கிடையாது. இங்கே கனெக்டிவிட்டி நல்லா இருக்குது. அதாவது ரோட் ஃபெசிலிட்டிஸ் எந்த கிராமத்திலிருந்து வேணாலும் எங்கேருந்து வேணாலும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனுடைய கனெக்டிவிட்டி அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க, நிறைய காலேஜ் இருக்குது, நல்லா படிச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. இது மாதிரி பல விஷயங்களை அடுக்கிட்டே போகிறார். அப்போது ஒரு மூலதனம் ஒருத்தன் கொண்டு வந்து 1000 கோடி, 10,000 கோடி, 50,000 கோடி ஒரு நாட்டில் கொண்டு வந்து முதலீடு பண்ணுறான் அப்படின்னா சும்மா எல்லாம் முதலீடு பண்ண மாட்டான். ராமர் கோயில் கட்டுறதுக்காகலாம் முதலீடு பண்ண மாட்டான், இல்லை கும்பமேளா கொண்டாடுறதுக்கெல்லாம் பணம் போட மாட்டான். அந்த மாநிலத்தில் கல்வி அறிவு இருக்கா, அந்த மாநிலத்தில் மருத்துவ கட்டமைப்பு இருக்கா, அந்த மாநிலத்தில் கனெக்டிவிட்டி ரோட் ஃபெசிலிட்டி ஒழுங்காக இருக்கா, அந்த மாநிலத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் அவன் செய்வான். ஸோ அப்போ இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்குது. இது மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கினா தான் வட இந்தியா வளர முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் தென்னிந்தியாவை நம்பியே தான் வாழ முடியும். இது எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத PTR சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நாங்களாம் ரீஜனல் கவர்மெண்ட் தான், நாங்கள் சென்ட்ரல் கிடையாது, நாங்கள் சென்ட்ரல் இருந்தால் அது வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில முதல்வர்களையும் மாநில அரசாங்கங்களையும் ஒன்றிணைச்சு இங்கே பாருங்க எந்தெந்த துறையில எந்தெந்த மாநிலம் எப்படியெல்லாம் ஸ்பெஷலைஸ் பண்ண போகுது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு நல்ல பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க முடியும். ஏன்னா மேன் பவர் தான் எல்லாத்துக்குமான மிக முக்கியமான பேஸாக இருக்குது. ஹியூமன் டேலண்ட் தான் வேர்ல்டுக்கே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அது இந்தியாவில் இருக்குது. அது இன்னும் மோர் ஸ்பெஷலைஸ் பண்ணணும், மோர் ஸ்கில்டு லேபர்ஸ் உருவாக்கணும், இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸை கொண்டு வரணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் டெல்லியில் உட்கார்ந்துக்கிட்டு எல்லா மாநிலத்தையும் ஒருங்கிணைச்சு எந்தெந்த மாநிலம் எது எதுல ஸ்பெஷலைஸ்டாக இருக்குது, என்னென்ன பண்ண போகிறாங்க, ஸ்பெசிஃபிகேஷன் பண்ண போகிறாங்க, இது எல்லாத்தையும் ஒரு கூட்டு ஒரு கோஆர்டினேட்டடாக ஒர்க் பண்ணணுமே தவிர மத்தியில் உட்காந்துக்கிட்டு பண்ணையார்த்தனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ரொம்ப டீசெண்டாக அவர் இங்கிலீஷில் பேசியிருக்கார். அப்போ ஒட்டுமொத்தமாக அவருடைய கட்டுரைகள் எடுத்து பார்க்கும்போது இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி இந்த மக்களை நகர்த்தணும் அப்படின்னா என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு மிக தெளிவாக சொல்லிட்டாரு. இப்படி தென்னிந்தியாவில் உட்காந்துட்டு ஒரு தமிழராக அவர் கொடுக்கக்கூடிய அத்தனை டிப்ஸையும் பார்த்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் ஜனநாயக சக்திகளும் உண்மையிலே வந்து கொண்டாடுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு ஆள் நமக்கு இல்லையே அப்படின்னு அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாஜக மோடி அரசாங்கம் மிகப்பெரிய சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை செஞ்சிருவோம், இதை சொல்லுவோம், பல ட்ரில்லியன் எக்கானமி உருவாக்கிடுவோம், இந்தியா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு போயிருச்சு அப்படி இப்படின்னு எல்லா கதையும் நீங்கள் சொன்னீங்க. எதுவுமே கிடையாது, நீங்கள் எதையுமே செய்யலை, உங்களுக்கு எதுவுமே தெரியலை. PTR பழனிவேல்ராஜனை பாருங்க, மிக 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 தெளிவாக புள்ளி விவரங்களோடு பேசுகிறாரு. இதை செஞ்சால் தான் இந்த ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுக்குறாரு. இதை நீங்கள் ஒழுங்காக பாருங்க அப்படின்னு பல பேர் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. மோடி அரசாங்கத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய அவமானகரமான நெருக்கடியான சூழலும் ஏற்பட்டு விட்டுருச்சு. அப்போ PTR வாயை திறந்தாலே மோடி அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான்.